வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் அவரோடு இருந்து பயணித்தவர் செங்கோட்டையன். ஒம்பது முறை எம்எல்ஏ, அமைச்சராக இருந்தவர். பிறகு ஜெயலலிதா அம்மையாரால் ஓரங்கட்டப்பட்டவர், எடப்பாடியால் தூக்கிவிடப்பட்டவர். பிறகு இன்னைக்கு வந்து தவெகவில் இணைஞ்சு பயணிச்சுட்டு இருக்கார். செங்கோட்டையன் தெரிந்த முகம், ஐம்பத்தி நாலு வருட அரசியலுக்கு சொந்தக்காரர். அவர் வந்து ஜெயலலிதா அம்மையார் காலத்திலே அந்த அம்மாவுக்கே வந்து ரூட்டு போட்டு கொடுப்பார். இப்படி போங்க, இங்கே பொதுக்கூட்டத்தை போடுங்க, இத்தனை பேர் கூடுவாங்க, அந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல இத்தனை ஆயிரம் பேர் தான் கூடுவாங்க, இந்த ஏரியாவில் இத்தனை தான் வரும் அப்படிங்கிறலாம் ரொம்ப தெளிவாக போடக்கூடியவர். அதனால் அவருக்கு அவங்க காலத்தை பிரச்சார ரூட்டு மேப்கிங் அப்படின்னு ஒரு பேரே உண்டு. பிரச்சார ரூட் மேப்கிங் அப்படின்னு பேரே உண்டு. யாருக்கு? செங்கோட்டையனுக்கு. இன்னைக்கு தவெகவில் இணைந்திருக்கக்கூடிய செங்கோட்டையனுக்கு. அவர் இன்னைக்கு வந்து தவெகவில் இணைந்து பிரச்சார அந்த ரூட்டு கிங் என்று பெயர் பெற்ற அவர் வந்து இன்னைக்கு தடுமாறி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு வைரலான விஷயமா போயிட்டு இருக்கு. அதாவது கரூரில் பொதுக்கூட்டத்தை போட்டாங்க, ரோடு ஷோ போட்டாங்க, நாற்பத்தி ஒரு பேரை சாகடிச்சாங்க. அடுத்து புதுக்கோட்டையில், இது புதுச்சேரியில் போட்டிருக்காங்க. அங்கே ஏகப்பட்ட வரம்பு மீறல்கள். அங்கே அங்கே எஸ்பி போலீஸு, பெண் போலீஸை பயங்கரமான ஒரு தகராறு பண்ணி அவருடைய விருப்பத்துக்கு சம்மதிக்காமல் அதுலேயும் பலவிதமான கட்டுப்பாடுகள் மீறல். ஆமாம், புதுச்சேரி போலீஸும் கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிதான் நடந்திருக்கு புதுச்சேரி கூட்டம். இப்போ வந்து ஈரோட்டில் பேசுவதற்கு உண்டான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதுக்கு ஏற்பாடு ஃபுல்லாகவே வந்து செங்கோட்டையன், தவெக செங்கோட்டையன், அதிமுகவில் முன்னால் இருந்தவர். அவரு தான் ரெண்டு பொறுப்பு கொடுத்தாச்சுல, தலைமை ஒருங்கிணைப்பாளர், மற்றபடி கொங்கு மண்டல அமைப்பாளர். ஆமாம், அந்த நாலு இதுக்கும் ஈரோடு, திருப்பூர், அந்த கோயம்புத்தூர் சோன்ஸ் எல்லாத்துக்குமே. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் விஜயை வைத்து எப்படியாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சாரம் பண்ணிடணும். அப்புறம் அதுக்கு அப்புறம் அவ்வளோதான் எம்எல்ஏ சீட்டு கேட்பார். ஆல்ரெடி அதிமுக எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு இருக்கார். தொண்டர்களை எல்லாம் வந்து தவெக மாற்றிட்டு இருக்கார். ஏகப்ப ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது பேரை மாற்றிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ஆல்ரெடி தவெக தொண்டர்கள் சேர்ந்தால் நாம் ஜெயிக்க முடியும். அதுக்கு வந்து அவர் என்ட்ரி உள்ளே நுழைக்கணும். தேர்தல் சம்பந்தப்பட்ட நேரத்தில் ரொம்ப டைட்டாக நுழைச்சா அப்படின்னா பிரச்சனை ஆகிடும். மற்றபடி அது சம்பந்தமாக ஒரு ஏதோ ஒரு சோகமான கரூரை போன்ற நிகழ்வு நடக்கக்கூடிய சமயத்தில் ஓட்டு சிதையும். அதனால் முன்கூட்டியே நடத்திடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி என்ன பண்ணுறாரு, ஈரோட்டில் வந்து தவெகவை கூட்டம், விஜய் வைத்து கூட்டம் பண்ணிடலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணி ஒம்போதாம் தேதி போலீஸில் மனு கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நாங்கள் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி போட்டு ஈரோடு பெருந்துறை விஜயமங்கலம் பக்கத்தில் சரளை அப்படிங்கிற ஒரு இடத்துல. அப்புறம் அதன் அடிப்படையில் பண்ணக்கூடிய சமயத்தில் அங்கும் சில பிரச்சனைகள். அதன் அடிப்படையில் வந்து இந்து அறநிலையத்துறை வந்து இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இன்னும் தெளிவாக ஒரு விளக்கம் அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு பவள பவளத்தாம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல வந்து ரொம்ப ஒரு தே இடத்தை தேர்வு பண்ணுறார் செங்கோட்டையன். அது ரொம்ப குறுகியமான இடம். இன்னும் வந்து அவர் தன்னுடைய பாக்கெட்டில் வந்து விஜயை வச்சுக்கல, ஜெயலலிதா அம்மையார் தான் வச்சுருக்கார். மற்றபடி கட்சி துண்டு கட்சி வேஷ்டி தான் இன்னும் கட்டலை. ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கட்சி துண்டை வந்து ஆதவ் அர்ஜுனா போடுறாரு தவெக கட்சி, அவர் அப்படியே ஓரம் கட்டி அதை ஒதுக்குறாரு. இன்னும் மனோரீதியாக இன்னும் ஒத்து போகவில்லை தவெக விஜயோட அப்படிங்கிறது செங்கோட்டையனோட ஒரு மனோநிலையை தெரிஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்குதா அப்படின்னு தெரியல. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, மனம் போல் வாழ்வு மனம் போல் செயல்பாடு அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு பவளத்தாம்பாளையத்தில் பார்த்தாங்க, அது ரொம்ப குறுகிய இடம் சொல்லி போட்டு ஒதுக்கிட்டு, அடுத்தது வந்து நம்ம விஜயமங்கலம் பெருந்துறை, ஆமாம் சரளை பக்கத்தில் பண்ணிடலாம்னு சொல்லி போட்டு ஐடியா பண்ணி பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு ஐடியாலாம் கொடுத்துட்டாங்க. திடீர்னு என்ன பண்ணுறாங்க, இந்து அறநிலையத்துறை இன்றைக்கி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அதான் இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வைரலான விஷயமா போயிட்டுருக்கு. அதாவது போலீஸ் சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட கட்டுப்பாடு, சட்டத்திட்டங்கள், நிபந்தனைலாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் வந்து நம்ம ரெடியாக கொண்டு வரணும் அப்படின்னா கால அவகாசம் தேவை சொல்லி போட்டு என்ன பண்ணுறாரு, அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை இன்னைக்கு கொடுக்குறாரு. பதினாறு பன்னெண்டு முடியாது, பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் விஜயனுடைய பிரச்சாரத்துக்கு கொடுத்த வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பேட்டி கொடுத்து அது ரெண்டு நாள் தள்ளி போயிருக்கு. அதுலேயும் அந்த தள்ளி போன விஷயத்திலேயும் வந்து இன்னைக்கு பிரச்சனை எழுந்திருக்கு அப்படிங்கிறது இன்னும் கூடுதலான விஷயமா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். ஏன்னு கேட்டால் அந்த இது வந்து அந்த இடம் விஜயபுரி அம்மனுக்கு சொந்தமான இடம், அதில் டச் ஆகுது. அதான் பொதுவாக வந்து முப்பத்தி ஓரு ஏக்கர் விஜயபுரி அம்மனுக்கு சொந்தமான ஒரு இடம் எது, அந்த பெருந்துறை விஜயமங்கலம் சரளை பகுதியில் இருக்கக்கூடியது. அதில் ஒரு பத்தொம்போது ஏக்கரை பிடிச்சி பொதுக்கூட்டம் போடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. பண்ணக்கூடிய சமயத்தில் இவர் எல்லாம் அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணக்கூடிய சமயத்தில் மற்றபடி அரசியல் கட்சிகளுக்கு மற்ற சோர்ஸ் எதுக்குமே வந்து அந்த இடத்துல வந்து இடம் கொடுக்க மாட்டாங்களாம். ஆமாம், அங்கே உள்ள குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினர் வந்து அந்த முப்பத்தி ஒரு ஏக்கர் இடத்தையுமே ஆக்கிரமிச்சு அல்லது வந்து அவர்கள் சொந்தமாக அந்த சம்மதத்தோடு ஏதோ ஒரு வகையில் அந்த இடத்தை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதில் ஒரு பத்தொம்போது ஏக்கர் காலியாக இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லி இவர் என்ன பண்ணிட்டார், செங்கோட்டை அவசரப்பட்டு அறிவிப்புலாம் வெளியிட்டார். பதினெட்டாம் தேதி டிசம்பர் பதினெட்டு வந்து கூட்டம் நடைபெறும் அப்படின்னு. இன்றைக்கி அது இந்து அறநிலையத்துறை வந்து இன்றைக்கி பிரச்சனை பண்ணுறாங்க. கூட்டம் அப்படின்னா யார் யாரிடம் எவ்வாறு, சும்மா காவல்துறையிட்ட மட்டும் இது பண்ணால் போதுமா, ஆர்டர் வாங்கினா போதுமா? மாவட்ட நிர்வாகம் இருக்குது, அது எந்த துறைக்கு சொந்தமானது அப்படின்னு இருக்கு. மாவட்ட நிர்வாகத்துக்கும் இந்து அறநிலையத்துறைக்கும் எந்த ஒரு தகவலுமே சொல்லாமல் இவர் நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்லியிருப்பார் போல இருக்கு. பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஈரோட்டில் விஜயமங்கலம் சரளையில் விஜய் பொதுக்கூட்டம் நடைபெறும் அப்படின்னு. இன்றைக்கி வந்து அந்த இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இந்து சமய அறநிலையத்துறை வந்து இன்றைக்கி கட்டுப்பாடு போட்டிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அந்த பத்தொம்போது ஏக்கர் இடத்துலையுமே வந்து அரசியல் கட்சி நடத்தக்கூடாது கண்டிஷன் இருக்குது. அதன் அடிப்படையில் இருக்கக்கூடிய இவர் எப்படி தன்னுடைய விருப்பத்துக்கு எந்த ஒரு இதுவும் கேட்காம பண்ணார் அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கூடுதலாக போயிட்டு. அதன் அடிப்படையில் செங்கோட்டையன் ஏற்பாடு பண்ண அந்த ஈரோடு விஜயனுடைய பொதுக்கூட்டம் தள்ளிக்கிட்டே போகுது. பதினாறாயிரம் இருந்தது, இப்போ பதினெட்டாம் மாறி இருக்குது. அதே மாதிரி முதல்ல பவளத்தாம்பாளையமாக இருந்தது, இன்றைக்கி விஜயமங்கலம் பெருந்துறையாக மாறி இருக்கு. இது வந்து முட்டுக்கட்டை போட்ட சமயத்தில் இது மீண்டும் இந்து அறநிலையத்துறை தலையிட்டனால அவங்க கடிதம் கொடுத்துட்டாங்க. மாவட்ட நிர்வாகத்துக்கும் போக்குவரத்து கடிதம், காவல்துறை கடிதம் கொடுத்துட்டாங்க. நீங்கள் வந்து எந்த வகையிலையும் வந்து ஆமாம் அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு. அப்படிங்கிறப்ப மீண்டும் சிக்கலாக இருக்கிறது. அப்போ மீண்டும் ஒரு இடம் பார்க்க போகிறாரா அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு கூடுதல் தகவலாக போயிட்டுருக்கு. ரூட்டு மேப்புங்க, அவர் பிரச்சார ரூட் மேப்கிங். ஆமாம், ஜெயலலிதா அம்மையார் காலத்தில். இன்றைக்கி வந்து அவர் சறுக்கி கொண்டு செல்கின்றாரா அல்லது வந்து அவர் அந்த நிலைப்பாட்டிலே இன்னும் அடப்போடா நம்ம மீறியா இந்த ஏரியா அப்படிங்கிற அந்த கொங்கு மண்டலம் அப்படிங்கிற ஒரு எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்குது இல்லையா, ஒரு தெனாவட்டுமா, அதன் அடிப்படையில் செயல்பட்டு விட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒன்று, ஈரோட்டில் விஜய் பேசக்கூடிய ஒரு சூழல் இருந்துமே கூட அது செங்கோட்டையனோட சரியான ஒரு திட்டமிடாத ஒரு கான்செப்ட்னால தள்ளிக்கொண்டே செல்கிறது. இதனால் வந்து தவெக தொண்டர்கள் அதிர்ச்சியில் இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கூடுதல் தகவலாக இருக்கிறது. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.